July 10, 2025. இன்றைய வேத வசனம் 1 நாளாகமம் 10:13. அப்படியே சவுல் கர்த்தருடைய வார்த்தையை கை கொள்ளாமல் கர்த்தருக்கு செய்த தன் துரோகத்தின் நிமித்தமும் அவன் கர்த்தரை தேடாமல் அஞ்சனம் பார்க்கிறவர்களை கேட்கும்படிக்கு தேடினதின் நிமித்தமும் செத்து போனான். Today's Bible verse 1 Chronicles 10:13. So Saul died for his breach of faith. He broke faith with the Lord in that he did not keep the command of the Lord and also consulted a medium seeking guidance. ஜெபம், prayer. எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. நன்றி கர்த்தாவே. இன்றைய நாள் முழுவதும் கூட நீர் எங்களை வழிநடத்தி அப்பா பாதுகாக்க போகின்றீரே. அப்பா எங்களுக்குள்ள ஆவியானவரே மேல் மாத்திரம் விசுவாசமாக இருக்கும்படியா, நம்பிக்கையாக இருக்கும்படியா ஞானத்தை ஊற்றப் போகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. இப்பொழுது இறங்குவீராக. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆவியானவரே இப்பொழுது இறங்குவீராக. அப்ப சவுல் கர்த்தருடைய வார்த்தைகளை கை கொள்ளாமல் கர்த்தருக்கு செய்த தன் துரோகத்தின் நிமித்தமும் அவன் கர்த்தரை தேடாமல் அஞ்சனம் பார்க்கிறவர்களை கேட்கும்படிக்கு தேடினது நிமித்தமும் செத்து போனானாம். கர்த்தாவே, சவுலை போல நாங்கள் இல்லாதபடிக்கு அப்பா உம்முடைய வேதத்தில் இருக்கிற ஒவ்வொரு வசனத்திலையும் அப்பா நிலைத்திருக்கும்படியான ஞானத்தை ஊற்றுவீராக. அப்பா உம் சித்தத்தின்படி மாத்திரம் நாங்கள் நடக்கும்படியான ஞானத்தை ஊற்றுவீராக. ஆவியானவரே அப்பா இன்று இந்த காலகட்டத்தில் அநேக ஜனங்கள் தீமையான காரியங்களை செய்து கொண்டிருக்காங்க ராஜா. ஒரு குடும்பத்துக்கு விரோதமாக இன்னொரு குடும்பம், அது அப்படியே இந்த அஞ்சனம் பார்க்கறது, நேரம் பார்க்கறது, காலம் பார்க்கறதுன்னு சொல்லிட்டு, கிழமை பார்க்கறதுன்னு சொல்லிட்டு அநேக தீமையான காரியங்களில் ஈடுபட்டு கொண்டு இருக்காங்க. என் தகப்பனை இன்றைக்கு கூட ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளை அப்பா முழுவதுமாய் ரட்சிக்கப்படாமல் அநேக இந்த மாதிரி அஞ்சனம் பார்க்கறதுன்னு சொல்லிட்டு அப்பா அந்த காரியங்களிலும் அப்பா தான் அவர்கள் போய் கொண்டிருக்காங்க. என் தகப்பனை இன்றைக்கு கூட அனைத்தையும் மாற்றி போடுவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம். என் தகப்பனை, அன்பு சகோதரிய சகோதரனே, வாலிப பிள்ளைகளே, பெரியோர்களே, இன்று விசுவாசத்தோடு துதிங்க, ஜெபிங்க. இன்றைக்கு ஒவ்வொருவரும் உங்களை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. ஆண்டவருடைய இந்த வேதத்தில் இருக்க ஒவ்வொரு வசனத்திலும் பிரியமாக இருந்தீங்கன்னா நிச்சயமாய் உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அவருக்கு நம்ம துரோகம் செய்யாத படிக்கு, சவுலுவை போல ஆண்டவருக்கு நம்ம துரோகம் செய்யாத படிக்கு அவர் மேலே விசுவாசத்தோட நம்பிக்கையோடு இருந்தோம்னா ஆண்டவர் நிச்சயமாய் நம்மளுடைய வாழ்க்கையில அதிக அற்புதங்களை அதிசயங்களை செய்வார். இப்பொழுது கூட நிரப்புங்க, நிரப்புங்க ராஜா. ஆவியானவரே, ஒப்பு கொடுக்குற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க தகப்பனே. அப்பா இந்த தீமையான காரியங்களில் நாங்கள் போகாதபடிக்கு அப்பா மாயான இச்சையான அழிந்து போக போகின்ற இந்த உலகத்தில் இருக்கிற அந்த காரியங்களில் நாங்கள் விசுவாசிக்காத படிக்கு அப்பா பரலோகத்தில் இருக்கிற ஆவியானவரே நிலையான அந்த அப்போ உலகத்துக்காக நாங்கள் ஓடும்படியான ஞானத்தை இன்றைக்கு ஊற்றுவீராக. விசுவாசத்திலையும் சரி, வேத வசனத்தில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையிலும் நிலைத்திருக்கும்படியாக எங்களை ஆசீர்வதிப்பீராக. ஆவியானவர் எப்பொழுது நிரப்புங்க ராஜா, நிரப்புங்க என் தகப்பனை. நீர் படைத்திருக்கிற ஒவ்வொரு பொருளையும் வைத்து ஆவியானவர் அநேக தீமையான காரியங்களை செய்கிறாங்க என் தகப்பனை. அப்பா அதை பார்த்து நாங்கள் அஞ்சி போகாதபடிக்கு, பயந்து போகாதபடிக்கு எங்களுக்கு ஞானத்தை ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என் தகப்பனை. இன்றைக்கு ஆவியானவரே ஒரு எலுமிச்சம் பழத்தை பார்த்தா கூட அப்போ பயந்து ஒதுங்கி போகின்ற ஆவியானவரே ஜனங்கள் மத்தியில் அதை மிதித்து நாங்கள் நடக்கும்படியான ஞானத்தை இன்றைக்கு எங்கள் ஒவ்வொரு மேலும் ஊற்றுவீராக. அந்த தைரியத்தை எங்களுக்குள்ள நிரப்புவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என் தகப்பனை. ஆவியானவரே எப்பொழுது இறங்கும் இறங்கும் என் தகப்பனை. ஒவ்வொருவரையும் தொடுங்க தொடுங்க ராஜா. ஆவியானவரை அஞ்சனம் பார்க்கிறவர்களை அப்பா கேட்கும்படிக்கு தேடின நிமித்தம் அவன் செத்து போனான். ஆவியானவரே அந்த மாதிரி ஆவியான சவுலை போல ஆவியானவர் அவர்களை தேடி நாங்கள் செத்து போகாத படிக்கு அப்பா உம்மில் நிலைத்திருக்கும்படியான ஞானத்தை இன்றைக்கு எங்கள் மேல் ஊற்றுங்க இயேசப்பா. ஆவியானவரை நிரப்புங்க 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 ராஜா. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரை அப்பா மாற்றுங்க, அனைத்தையும் மாற்றி போடுங்க. அன்பு சகோதரியை துதிங்க, அன்பு சகோதரனை பெற்றுக்கொள்ளுங்க. இன்றைக்கு உங்கள் குடும்பங்களில கூட நீங்கள் அநேக அந்த மாதிரியான அஞ்சகம் பார்க்கறது, இன்னும் காலங்கள் நேரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அநேக காரியங்களில் நீங்கள் ஈடுபட்டு இருக்கலாம். இன்னும் ஒரு குடும்பத்துக்கு விரோதமாக இன்னொரு குடும்பம் அநேக தீமையான காரியங்களில் ஈடுபட்டு இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. உங்களுடைய பாவத்திலிருந்து ஆண்டவர் நிச்சயமாய் விடுதலை கொடுப்பாரு. நீங்கள் அறியாமல் செய்திருக்கலாம், தெரியாமல் செய்திருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட அறிக்கை செய்யுங்க. நிச்சயமாய் ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை கொடுத்து உங்களுக்கு குடும்பத்தில் ஒரு பெரிய சமாதானத்தை கட்டளையிட அவர் வல்லவராய் இருக்கின்றார். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். விசுவாசத்தோடு துதிங்க. ஆவியானவரை நிரப்புங்க ராஜா, நிரப்புங்க ராஜா. அப்பா தெரியாமல் செய்திருக்கலாம், அறியாமல் செய்திருக்கலாம், எங்களுக்கு யாருமே இது சொல்லலையே, ஐயோ சொல்லியிருந்தா நாங்கள் இப்படி பண்ணியிருக்க மாட்டோமேன்னு சொல்லிட்டு கூட அநேக பேர் இன்றைக்கு புலம்பிக் கொண்டு இருக்கலாம், வேதனையோடு கூட இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. நிச்சயமாய் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பெரிய விடுதலை கொடுப்பார். உங்கள் குடும்பத்தில் ஒரு சந்தோஷத்தை சமாதானத்தை கட்டளை இடுவார். விசுவாசத்தோட ஜெபிங்க, துதிங்க, வேதத்தை பிடித்து கொள்ளுங்க. வேதத்தில் இருக்கிற ஒவ்வொரு வசனத்தை நீங்கள் படிச்சீங்கன்னா நிச்சயமாய் ஆண்டவர் உங்களுடைய இருதயத்தில் பேசுவார். ஆவியானவரே இப்பொழுது இறங்க இறங்க ராஜா. ஒப்பு கொடுத்த ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. ஆவியானவரே இனி நாங்கள் இந்த சத்ருவின் சத்தத்திற்கு செவி கொடுக்காதபடிக்கு இந்த நேரங்களோ காலங்களோ எந்த விஷயங்களிலோ நாங்கள் அப்பா செவி கொடுக்காதபடிக்கு உம்முடைய வேதத்தில் இருக்க ஒவ்வொரு வசனத்திலையும் நிலைத்திருந்து இந்த உலகத்தை ஜெயிக்கும்படியான ஞானத்தை இன்றைக்கு எங்கள் ஒவ்வொரு மேலேயும் ஊற்றுங்க. ஆவியானவரை நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்க ராஜா. அப்பா, இன்றைக்கு கூட ஒப்பு கொடுத்த ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு சகோதரி சகோதரர்களும் வாலிப பிள்ளைகள் மேலேயும் அப்பா உம் ஞானத்தை ஊற்றினீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. எங்களை தாழ்த்தியும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறப்பா. மெய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.